திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மயிலாடுதுறையில் ஓய்வூதியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மயிலாடுதுறையில் ஓய்வூதியர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், குறைந்தபட்ச சட்டப்பூர்வ ஓய்வூதியம், பணிக்கொடை வழங்க வேண்டும், போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பல ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதிய நிலுவையை உடன் வழங்க வேண்டும், எழுபது வயது நிறைவடைந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சங்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் தமிழரசன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் மகாலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர்.